அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்ன நிலவரம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மார்க்கெட் வந்து நல்லா ஏறிக்கிட்டு இருந்தாலும் திரும்பியும் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கீழே உடச்சி வந்திருக்கு. காலையில ரொம்ப அதிகமா இருந்தது, அப்படியே கொஞ்சமா கம்மியா இறங்கி முடிஞ்சிருக்கு மார்க்கெட்ல. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத வேக அருவா சார் கிட்ட கேட்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம செபி ரெஜிஸ்டர் பிரகாரம், செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் மறுபடியும் ஒரு டவுன்ஃபால்ல அப்படியே கீழே இறங்கிக்கிட்டே வந்துச்சு. இப்ப திருப்பி அப்படியே கொஞ்சமா இன்னைக்கு தான் வந்து காலையில இறங்கின மார்க்கெட் கொஞ்சம் ஏறி இருக்கு.
ம்
ஸோ ஏன் இந்த இருபத்தாறாயிரத்தை தாண்டி தாண்டி போயிட்டு திருப்பி இந்த இருபத்தஞ்சு உடச்சி உடச்சி வருது சார்?
ம்
அப்புறம் இது வேற நம்ம ரூபாய் மதிப்பு வேற சரிஞ்சிருக்கு, அது ஒரு இஷ்யூவா வந்து போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ ஏன் இந்த இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு?
ஆ ஸோ மேடம், சரி, ரூபாக்கு தனியாக வரும், இது மார்க்கெட் தனியாக பேசிடலாம் முதல்ல. ஸோ மார்க்கெட் வந்து நான் எப்போ சொல்லிட்டு இருப்பேன்ல, that is two thousand twenty five வந்து ரொம்ப பெருசாக வந்து முடிகிற மாதிரி எனக்கு தோணல.
ம்
ஓகே, அதே மாதிரி இந்த டைம் வந்து திருப்பி மார்க்கெட் வந்து மேலே போக ட்ரை பண்ணி ஒரு கரெக்ஷன் வந்து ஒரு செல்லிங் வந்து திருப்பி பார்த்துருக்கோம்.
ம்
ஓகே, ஸோ பல வாட்டி சொல்லியிருக்கேன், ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் தொடர்ந்து அப்படியே மேலே கண்டினியூஸாக போகிற மாதிரி நான் வந்து மார்க்கெட்டை வந்து எதிர் இன்னும் எதிர்பார்க்கல இன்னும். ஓகே, இது வந்து ஆகலாம்.
ம்
எப்போ ஆகலாம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு இருபத்தி ஆறில் ஆகலாம். கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா maybe financial year twenty six twenty செவனில் ஆகலாம். That is ஏப்ரலுக்கு அப்புறம். ஓகே, ஸோ பாசிபிலிட்டி என்னன்னா இருபத்தி ஆறில் வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் அதில் வந்து நம்ம ஒரு பேஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
ஏப்ரலுக்கு அப்புறமா வந்து நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோட இது. ஸோ அவ்வளோ வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி டிசம்பர் ரெண்டு மூணு தேதியில இருக்கோம், ரைட்டா?
ம்
இருக்கும்போது கண்டினியூஸாக இங்கேருந்து மார்க்கெட் வந்து மேலே போகிற மாதிரி நான் கண்டிப்பாக இன்னும் நிறைய வாட்டி சொல்லுவேன், திரும்பி சொல்கிறேன், அது மாதிரி எதிர்பார்க்கல. ப்ளஸ் இன்னைக்கு தேதி மூணாவதா மூணு, ஓகே, இன்னும் ஒரு இருபது நாள் மட்டும் போட்டோம், எல்லாரும் ஹாலிடே மூடுக்கு வந்துடுவாங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர், ரைட்டா?
ம்
ஸோ எஃப்ஐஐஸ் கூட கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, எஃப்ஐஎஸ் எஃப்ஐஎஸ் டல்லாக இருப்பாங்க, இந்தியன் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸும் கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, எல்லாரும் ஹாலிடே மூடில் இருப்பாங்க. ஸோ பெருசாக வந்து மார்க்கெட் வந்து ஏற்றத்தோட மேலே போகிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கல. அது ஒன்று.
ம்
ரெண்டாவது விஷயம், Last time twenty six thousand three hundred Nifty நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணி ஆல் டைம் ஹை டச் பண்ணி கீழே வந்திருக்கு.
ம்.
ஓகே, இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல்னு சொல்லுவேன் நான். எதுக்குன்னா அதை வந்து உடச்சி திருப்பி ரொம்ப ஈஸியாக மேலே போகிற மாதிரி எனக்கு வந்து திருப்பி தோணலை. ஸோ அது கீழே தான் இருக்க போகுது. ஓகே, டிசம்பரில் இங்கே என்ன ப்ராசஸ் ஆகுதுன்னு என் ஃபீலிங். ஓகே, கண்டிப்பாக மார்க்கெட்டில் வந்து யாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்ல முடியாது. ஸோ என் ஃபீலிங் என்னன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் காமிச்சாச்சு. இப்போ கொஞ்ச நாள் ப்ளஸ் மைனஸ். இன்னைக்கு மார்க்கெட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நல்லா டவுன் ஓப்பன் ஆகி மைனஸ் போயிட்டு ஒரு முடிகிற வரைக்கும் செம்ம ரிகவரி, ரொம்ப நல்ல ரிகவரி. ஓகே, ரிகவரி காமிச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு டீசெண்டான அளவுக்கு அளவில் இது க்ளோஸ் ஆயிருக்கும்.
ம்.
ஸோ பகலில் ஒரு மத்தியானம் நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா மார்க்கெட் இவ்வளோ கரெக்ஷனானு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் மத்தியானம் பார்க்கல, வேற சாயந்தரம் வந்து மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஓகே வேற நாற்பது பாயிண்ட் தான் கரெக்ஷனா அந்த மாதிரி தோணும். ஒரு சமயத்தில் வந்து நூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. ஓகே, ஸோ இப்போ என் ஃபீலிங் என்னன்னா இந்த மாதிரி பண்ணி பண்ணி மார்க்கெட்லேருந்து வீக் ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹார்ட் இல்லாதவங்க, ரைட்டா, அவங்கள வந்து மார்க்கெட்ல இருந்து வெளியே எடுக்கிற சுச்சுவேஷன் இப்போ வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ட்ரை பண்ணுதுன்னா, யார் யார் வந்து ரொம்ப தைரியமா இல்லையோ மார்க்கெட்ல அவங்க வந்து வெளியே போயிடணும். முதல்ல அவங்க வித்துட்டு வெளியே போயிடணும். ஐயோ ஆல் டைம் ஹைல இருக்கே, திருப்பி திருப்பி கரெக்ஷன் ஆயிட்டு இருக்கே, நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாம், வெளியே போயிடலாம். ஸோ that by chance கீழே போனால் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகக்கூடாது. அந்த மாதிரி யோசிக்கிறவங்க வந்து வித்துட்டு வெளியே போன அப்புறம் மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை உடைக்கும்.
ம்.
ஓகே, ஸோ இங்கே வந்து ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர் நீங்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கிற நேரம் இது. ஓகே, நான் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப புல்லிஷ். ஆனால் ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் இந்த மாதிரி கேம் எப்பயுமே ஆடும். இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு ஓவர். என்னன்னா யார் யாருக்கு வந்து தெம்பு இல்லையோ தில் இல்லையோ அவங்க வந்து வெளி முதல்ல வெளியே போவாங்க. ஓகே, அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக பர்ச்சேசிங் வந்து பையிங் வந்து வரும். ஸோ அதுக்காக மார்க்கெட் வந்து இந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. உங்கள் அட்வைசரோட நீங்கள் வந்து டச்சில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக பணத்தை வந்து ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது. அது ஒன்று.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓவரால் நான் ஏன் இது இது நான் சொல்றேன்னா, ஓவரால் நம்ம வந்து நிறைய வாட்டி பேசியிருக்கோம், எக்கனாமிக் சுச்சுவேஷன் வந்து நல்லா இருக்கு. ஓகே, சில பேர் வந்து இப்போ ருப்பி பத்தி கேட்பாங்க, அது பேசுவோம். ஸோ ஓவரால் ஆனால் எக்கானமியோட சுச்சுவேஷன் வந்து நல்லா இருக்கு. அண்ட் இது வந்து ஜிஎஸ்டி நம்பர்ஸ் நம்ம டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ் நம்பர்ஸ்லையும் பார்த்தாச்சு. ப்ளஸ் மக்களுக்கு வந்து இன்னைக்கு பெனிஃபிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கன்சியூமர் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் வந்து இன்னும் கொஞ்சம் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ருப்பி மேலே வந்து இன்னைக்கு ப்ரெஷர் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ருப்பி தொண்ணூறுக்கு மேலே வந்து டச் ஆயிருக்கு. ஸோ இதனால சில செக்டர் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும், சில செக்டர்ஸ்க்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும். எனக்கு இன்னொரு சைடு என்னன்னா, ஆர்பிஐ வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி மூவ்மெண்ட் வந்தால் ஆர்பிஐ வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க. இந்த டைம் வந்து இன்டர்ஃபியர் பண்ணல. ஓகே, அதுக்கு காரணங்கள் இருக்கலாம். நான் என்ன கெஸ் பண்றேன்னா, இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல்ல இருக்கு. ஓகே, ஸோ ருப்பி கொஞ்சம் மேலே ஏறினா கூட, கொஞ்சம் இன்ஃப்ளேஷன் வந்து மேலே போகிற மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை பெருசான்னு சொல்லி ஆர்பிஐ அந்த மாதிரி நினச்சிட்டு எனக்கு தெரிஞ்சு இன்டர்ஃபியர் பண்ணல, வந்து டாலர்ஸை வந்து விற்கல மார்க்கெட்டில். ஸோ மேபி ஆர்பிஐ வந்து இந்த தொண்ணூறு ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு ரூபாயில் வந்து கம்ஃபர்டபுளாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால தான் அவங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ணல. ஸோ இப்போ ருப்பி கீழே, ருப்பி வந்து தொண்ணூறுக்கு மேலே போனதுனால அஃப்கோர்ஸ் உங்கள் travel and tourism out bound, அவுட்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வெளியூருக்கு போகிறேன்னா அது வந்து காஸ்ட்லி ஆகும், ஆனால் இன்பவுண்ட் வந்து சீப் ஆகும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு வந்து இது வந்து அட்வான்டேஜ், ஆனால் இம்போர்ட்டர்ஸுக்கு வந்து இது வந்து டிஸ்அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் வந்து செக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஷார்ட் டேர்மில் வந்து யார் யார் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ, எந்தெந்த கம்பெனிஸ் இம்போர்ட்டரிங் பண்ணிட்டு இருக்கோ ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் எந்தெந்த கம்பெனிஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸோ அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும். ரைட்டா? ஸோ இப்போ கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் இதெல்லாம் இருக்கிறதுனால மேபி அதனால தான் நான் சொல்கிறேன் ஆர்பிஐ வந்து வேணும்ட்டே பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. எதுக்குன்னா இந்த கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்னால மேபி ஆர்பிஐ என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து அட்வான்டேஜாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போர்ட் நல்லா ஆகட்டும்னு சொல்லி. ஸோ அதுவும் ஒரு சான்ஸு. இது வந்து சரி அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது, ஆனால் இது வந்து கெஸ் ஒர்க். ஓவரால் வந்து இந்த ஒரு டெம்பரரி இந்த ருபி மூமெண்ட் தவிர பெருசாக வந்து எதுவுமே நெகட்டிவ் வந்து எக்கானமியில் இல்லை. ஓகே, ஸோ அதனால தான் இன்னைக்கு கூட மார்க்கெட் வந்து ஒரு ரிகவரி காமிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் நல்லா பையிங் காமிச்சிருக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரி மேபி ஜனவரிலேருந்து இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஏப்ரல் வந்து ஃப்ரெஷ் பையிங் மார்க்கெட்டில் வந்து வரத்துக்கு நல்லாவே சான்சஸ் இருக்கு.
Okay sir. So இப்போ ஆர்பிஐயோட வட்டி விகிதமும் இந்த மந்த்து குறைக்கிறதா ஒரு நியூஸும் இருக்கு. ஸோ அதுவும் நம்மளுக்கு ம்
ஸோ அதுவும் ஒரு காரணம் இருக்கலாம். நான் சொன்னேன் இல்லை, இப்போ ஆர்பிஐ வந்து வேணும்ட்டே நடுவில் வந்து வந்து எதுவுமே பண்ணல. ஜெனரலாக என்ன பண்ணுவாங்கன்னு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் டாலரை வந்து விற்பாங்க. ஓகே, ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ மேபி ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணணும்னு ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து கட் பண்ணுற மாதிரி சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால ஆர்பிஐ வந்து எதுவுமே பண்ணலையா இவ்வளோ வரைக்கும் தெரியல.
ம்
நாளைக்கு காலையில் தெரியும். திடீர்னு வந்து அவங்க ஏதாவது வந்து பையிங்கோ செல்லிங்கோ வந்து ஜெனரலாக பண்ணுவாங்க காலங்காத்தால. ஸோ மேபி நாளைக்கு காலையில் கூட பண்ணலையான்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஐடியா கிடைச்சிடும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கண்டிப்பாக கீழே போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து யூஎஸ்லையும் கீழே போகிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் நேற்று டொனால்ட் ட்ரம்ப்பும் சொன்னார், பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா, புதுசாக ஒரு ஹிண்ட்டு தான் அது, எக்ஸாக்டாக இது இல்லை. ஹிண்ட் என்னன்னா ஒரு பேர் ரிவீல் பண்ணிருக்காரு, அவர் வந்து நெக்ஸ்ட் ஃபெட் சேர்மேன் ஆகலான்னு சொல்லி. ஓகே, அவர் வந்து ஃபெட் சேர்மேன் ஆகுனா ஜென்ரலாக அவர் வந்து கொஞ்சம் டவிஷ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம்.
ஸோ கொஞ்சம் டவிஷ் ஃபெட் சேர்மேனாக இருக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னும் அதிகமாக கட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லி மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ யூஎஸ்லேயும் கட் ஆகுது, இந்தியாலையும் கட் ஆகுதுன்னா டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப மார்க்கெட் வந்து அதை ரொம்ப பாசிட்டிவாக பார்க்கும். ஸோ ஓவரால் இன்னைக்கு டேட்டில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு கன்ஃபியூஸ்டு சுச்சுவேஷன்.
ஓகே
ஓகே, போன ஒரு வருஷமாக வந்து சீரியஸாக எல்லாருக்கும் போர் அடிச்சுட்டு இருக்கோம். லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் ஜெனரலாக லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் லாங் டேர்மில் தான் ஒர்க் அவுட் ஆகும், அதுவும் ஒன்று. ஸோ ஒன் இயர் பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா இல்லையான்னு யோசிக்க முடியாது. ஆனால் போன ஒரு வருஷமா ஆல்மோஸ்ட் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இது வந்து accumulation phase, two thousand twenty five வந்து அக்யூமுலேஷன் ஃபேஸ். ஸோ இந்த ஏரியாவில் வந்து உங்களால் எவ்வளோ அக்யூமுலேட் பண்ண முடியுமோ அது வந்து நீங்கள் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கண்டிப்பாக தெரியும்.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன, வேற என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவேக் அரோரா சார் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாரு. கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.